அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு புத்தகத்திற்கு ஒரு கருத்து பிரச்சாரத்திற்கு எதிரான ஒரு கருத்து பதில் அல்லது கருத்தாயுதம் என்கிற முறையில் நாம் வந்து இந்த புத்தகத்தை பார்க்கிறோம். இது வந்து மரிஜாபி பற்றி எழுதப்பட்ட ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு கொடூரமான கற்பனைக்கு எதிராக ஆதாரங்களோடு நிறுவியிருக்கக்கூடிய ஒரு புத்தகம். ஆனால் இந்த அவர்கள் வெளியிட்ட சிபிஎம் அரசின் இனப்படுகொலை என்கிற அந்த நூலிற்கு இப்போ நாம் வந்து ஒரு கருத்து ரீதியான பதிலை இப்போ சொல்லியிருக்கிறோம். ஆனால் களம் எப்படி பதில் அளித்தது என்பதை பற்றி தான் நான் பேச விரும்புகிறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். இது வந்து கட்டாயம் நம்ம வந்து எடுத்து செல்லப்பட வேண்டிய ஒரு புத்தகம் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் ஏற்கனவே அவர்கள் வெளியிட்ட சிபிஎம் அரசின் இனப்படுகொலை என்கிற அந்த புத்தகத்திற்கு மிக வலிமையான பதிலை களம் கொடுத்தது என்பதை நான் அந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு வந்து பல நூற்றுக்கணக்கான தலித் இயக்கங்கள் செயல்படக்கூடிய ஒரு மாநிலம். இது வந்து இங்கே பல தோழர்கள் நாம் இங்கே பேசி கொண்டிருப்பதைப் போல வெறும் அவதூறு மட்டுமல்ல, இது ஒரு திட்டமிடப்பட்ட அரசியல். தமிழகத்தில் இடதுசாரிகளும் தலித் இயக்கங்களும் ஒன்றிணைந்து விடக்கூடாது என்கிற ஒரு நுட்பமாக வரையறுக்கப்பட்ட அரசியல் தான் இதில் வந்து வெளிப்படுது. அதனால தான் நூலினுடைய இறுதியில் சிபிஎம்மிலிருந்து தலித்துகள் வெளியேற வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கு. சிபிஎம்மிலிருந்து தலித்துகள் வெளியேற வேண்டும் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் இயக்கங்களும் சிபிஎம்மும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு ஒருவர் முகத்தில் ஒருவர் முழிக்காத, அருகாமையில் கூட அணுக முடியாத ஒரு இடைவெளியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அவதூறை அல்ல என்கிற மிக முக்கியமான அரசியலை பேசுகிற நூலாகத்தான் இதை அவர்கள் வெளியிட்டார்கள். ஆனால் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன், அவர்கள் நினைத்த அரசியல் ஒரு கால் பங்கு அளவிற்கு கூட வெற்றி பெறவில்லை. தமிழகத்தினுடைய தலித் இயக்கங்கள் முற்றிலுமாக இந்த புத்தகத்தை நிராகரித்தார்கள் என்கிற செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது வந்து ஏதோ ஒரு சில பேர் இப்போ நான் இருக்கிற பல மேடைகளில் இந்த புத்தகத்தை பற்றி பேசுவாங்க. வழக்கறிஞர் ரத்னம் வந்து மதுரையில் பரமக்குடியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, தியாகி இமானுவேல் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் சந்திரபோசனுடைய துணைவியார் இறந்துட்டாங்க. ஏறக்குறைய ஒரு இரண்டாயிரம் பேர் கூடியிருக்கிற ஒரு அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி, முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி.
ஒரு இரநூறு புத்தகங்கள் அடங்கிய ஒரு பெரிய பார்சலோட வழக்கறிஞர் ரத்னம் வந்தார். தன்னை கம்யூனிஸ்ட் என்று தான் அவர் சொல்லிக்கொள்வார். நம்ம மேடைகள் ஏறுவார். இப்போதும் அவர் தன்னை ஒரு கம்யூனிஸ்ட் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு தோழர் தான். ஆனால் ஒரு இரநூறு புத்தகங்களோட வந்தார். மேடையில் அந்த புத்தகங்களை விரித்து காண்பித்து, பார்த்தீர்களா ஜோதிபாசுனுடைய அரசாங்கத்துடைய இனப்படுகொலை என்று சொல்லிவிட்டு அந்த புத்தகத்தை அந்த கூட்டத்தில் வந்திருந்த பல தமிழ்நாட்டில் அநேகமாக செயல்படுகிற அனைத்து அம்பேத்கர் இயக்கங்களும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார்கள். அவ்வளோ பெரிய நிகழ்ச்சியில் அந்த புத்தகத்தை அவர் அறிமுகப்படுத்தினார். தோழர்களை, அந்த புத்தகம் அங்கே வந்திருந்த தலித் இயக்கங்களிடம் ஒரு சிறு சலனத்தை கூட ஏற்படுத்தவில்லை என்பதுதான் களத்தில் கம்யூனிஸ்டுகள் ஏற்படுத்தியிருக்கிற முத்திரை என்பதை நான் இந்த நேரத்தில் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். இது ஒரு ஒரு பெரிய பிரச்சனையை எங்கேயுமே பார்க்கப்படலை. நாங்கள் கூட இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நூலாக வந்தது. அதற்கு முன்பாக தலித் முரசு கட்டுரையாக போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நூல் வடிவம் பெற்ற உடனே அதே ஆண்டில் வெண்மணியில் ஒரு இரண்டு பக்கம் அளவிற்கு இங்கே எப்படி தமிழ் மார்க்ஸ் செயல்படுகிறதோ அதே போல் வங்கத்தில் செயல்படுகிற ஒரு கம்யூனிஸ்ட் குழு, இணையதள இணையத்தில் செயல்படுகிற ஒரு கம்யூனிஸ்ட் குழு வெளியிட்டிருந்த ஒரு இரண்டு பக்க கட்டுரையை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு மூன்று பக்கமாக வெண்மணியில் வெளியிட்டோம். இதை புத்தகமாக கொண்டு வரலாமா என்று அன்றைக்கு நாங்கள் யோசனை பண்ணோம். ஆனால் வேண்டான்ற முடிவுக்கு வந்தோம். ஏனென்று சொன்னால், இந்த இனப்படுகொலை என்ற நூல் தமிழகத்தில் யாராலும் கண்டுகொள்ளப்படாத போது அதற்கு எதிரான ஒரு கட்டுரை எழுதி அந்த புத்தகத்தை ப்ரொமோட் பண்ண வேண்டாம்னு அன்னைக்கு நாங்கள் நினச்சோம். ஆனால் அது ரொம்ப, அதாவது நாங்கள் நினைத்ததுக்கான காரணம் ரொம்ப நியாயமானது. அந்த காரணம் இப்போ வரைக்கும் பொருந்துன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அது அதுக்கான காரணம் நான் சொல்ல விரும்புகிறது, இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் விசிகாவாக இருக்கலாம், ஆதித்தமிழர் பேரவையாக இருக்கலாம், ஆதித்தமிழர் கட்சியாக இருக்கலாம், இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி பகுதி மக்களிடம் செல்வாக்கு பெற்ற அமைப்புகள் தான். நான் உறுதியாக சொல்ல முடியும், அந்த அமைப்புகள் எந்த புத்தகமும் இந்த புத்தகத்தை சீண்டி கூட பார்க்கவில்லை என்பது ஒரு வரலாற்று செய்தி என்பதை நான் இங்கே வந்து சொல்ல விரும்புகிறேன். இந்த புத்தகத்தை குறித்து அவங்க எந்த வேல்யூவும் கொடுக்கல, அவங்க வெளியிட்ட புத்தகத்தை குறித்து. அப்படின்னா வந்து இந்த புத்தகம் பெரிய பிரளயத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும் என்று அவர்கள் நினைத்தார்கள். கொத்து கொத்தாக தலித்துகள் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வெளியேறுவார்கள் என்று நினைத்தார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலித் இயக்கங்களுக்கும் மார்க்சிய இயக்கங்களுக்கும் மாபெரும் பிளவை ஏற்படுத்தி விடலாம் என்று நினைத்தார்கள். அந்த நினைப்பு கொஞ்சம் கூட கைகூடலை என்பதையும் நம்ம கவனத்தில் வைக்க வேண்டியிருக்கு. ஏனென்று சொன்னால், களத்தில் அவ்வளோ பெரிய விலையை எந்த இயக்கமும் எண்ணி பார்க்க முடியாத மாபெரும் விலையை கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்த மண்ணிலே, தமிழ் மண்ணிலே கொடுத்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் எவருக்கும் இருக்க முடியாது. தோழரை, தோழர் ஜிஆர் போன்றவங்க இங்கே இருக்கிறாங்க. நம்ம டெல்டா மாவட்டத்திலேயே தன்னுடைய அரசியல் பணியை பெரும்பகுதி கரைத்து கொண்டவர் என்கிற முறையில் டெல்டா மாவட்டத்தினுடைய ரத்தம் தோய்ந்த வரலாறை தன்னுடைய உரைகள் மூலமாக, எழுத்துக்கள் மூலமாக பதிவு செய்கிற ஜிஆர். நம்ம வந்து இன்னைக்கு டெல்டா மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு கிராமமும் நீங்கள் ஆயிரம் பேர் இனப்படுகொலை என்று எழுதினாலும் கூட அதற்கு நம்முடைய டெல்டா மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு கிராமமும் ஒரு உதாரணம். நான் வந்து இப்போ இந்த அரங்கம் அனுமதித்தால் காலையில் வரைக்கும் டெல்டா மாவட்டத்தினுடைய கதையை பேசுவேன் நான். என்ன ஜிஆரை விட்டால் ஒரு மாதம் பேசுவார். என்ன அவ்வளவு கதைகள் வந்து நம்ம வந்து தீண்டாமை ஒழிப்புனுடைய ஒரு மாநாடு. அதாவது தோழர்களை விமர்சிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் ஒவ்வொரு அடிக்கும் விமர்சிக்கலாம். இப்போ என்ன வந்து பல மேடைகளில் பேச கூடுவாங்க. பேச கூப்பிடுற போதே சொல்லுவாங்க, சாதி ஒழிக்க இல்லை தோழர், தீண்டாமையை ஒழிக்க வந்திருக்கிற சங்கத்தோட செயலாளர்னு சொல்லுவாங்க. உடனே அரங்கத்தில் ஒரு விதமான ஒரு ஒரு சிரிப்பு கொஞ்சம் பேர். அப்படின்னா என்னன்னா, கம்யூனிஸ்டுகளுக்கு சாதி ஒழிப்பில் அக்கறை இல்லை, அவர்களுக்கு வந்து தீண்டாமை ஒழிப்புல தான் அக்கறை இருக்கு என்கிற மாதிரியான ஒரு புரிதலை ஏற்படுத்துவாங்க. தோழர்ல கொஞ்சம் கூட பின்வாங்காமல், ஏனென்று சொன்னால் நாம் புரிந்திருக்கிற மார்க்சிய புரிதல் அடிப்படையில் களம் தான் மிகப்பெரிய ஆசிரியர் என்கிற முறையில் களம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற பாடத்தை நான் அந்த கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். இப்போ சாதி ஒழிப்பு என்பது அரங்கத்தில் நாம் வந்து பேசுகிற ஒரு கருத்து பிரச்சாரம், அது ரொம்ப சுலபம். முழு சாதி வெறியம் கூட சாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை மேடையில் பேச முடியும். அப்படிதான் தோழ நான் மூத்த தோழர்லாம் முன்னாடி உட்கார வச்சுட்டு தான் பேசுகிறேன். ஒரு மு சாதி வெறியால் நிரம்பி இருக்கிற ஒருவர் கூட சாதிக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை எல்லாரும் கைதட்டபடி பேச முடியும். இப்போ சீமான் கொஞ்சமாக கைதட்டு விழுது, அவ்வளோ பேச்சு பேச முடியும். ஆனால் தோழர்களை, தீண்டாமைக்கு எதிரான ஒரு கள போராட்டத்திற்கு உன்னுடைய எந்த பிரச்சாரம் ஈடாகாது. தோழர்களை, கையில் வெட்டறிவாளோடு இந்த தெருவில் நடந்து வந்தால், செருப்பு போட்டு வந்தால், இந்த பாதையில இந்த கோவிலுக்குள்ளே தலித்து அழைத்து வந்தால் உன்னுடைய உயிர் இருக்காது என்று சொல்கிற போது ஒரு தலித்தினுடைய கையை பிடித்து கொண்டு நம்முடைய கிராமப்புற தோழன் ஒருவன் கம்பீரமாக அந்த கோவிலுக்குள் நுழைகிறானே, அதற்கு ஈடு இணை தமிழகத்தில் யாராலும் பதில் சொல்ல முடியாது. தோழர்கள், இப்படி லட்சக்கணக்கான கள போராட்டங்களின் உருவம்தான் கம்யூனிஸ்ட் பேரியக்கம் என்பதுதான் நம்முடைய மகத்தான ஒரு நம் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கிற மாபெரும் ஜோதி. நம்முடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் தீண்டாமை ஒழிப்புனுடைய ஒரு மாவட்ட மாநாடு. ஒரு எழுபத்தி நாலு வயது ஒரு தோழர், அவர் பேர் களியமூர்த்தி. முன் வரிசையில் உட்காந்து உணர்ச்சி போ ததும்ப பார்த்துக்கிட்டே இருந்தார். தோளில் சிவப்பு துண்டு, நல்லா வெத்தலை போட்டு கரு காவி ஏறிய ஒரு ஒரு உருவம், கருத்த உருவம். ஒரு சின்ன சீட்டு எழுதி கையில் கொடுத்து விட்டார். என் கையில் வந்து தோழர் கொடுத்தாங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமா தோழர் என்பது அந்த அந்த சீட்டு. பொதுவாக மாநாடுகளில் அப்படி நம்ம அனுமதிக்க முடியாது, ஏன்னா மாநாடு நடக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அந்த தோழருடைய வயது, அவருடைய அவருடைய அந்த வேண்டுகோளை புறக்கணிக்க முடியாமல் பேசுங்க தோழர்னு சொன்னோம். பல்லெல்லாம் உளுந்து போச்சு அவருக்கு, வார்த்தை சரியாக வரல. தோழர் ஜிஆருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆரியச்சேரி என்பது அந்த திருவிடைமருதூர் ஒன்றியத்தில் உள்ள ஆரியச்சேரி என்பது அந்த கிராமத்தோட பெயர். அந்த கலியமூர்த்தி அந்த தோழர் வந்து பேசினாரு. அவர் தனக்கு ஒரு முப்பது வயசு இருக்கிற போது என்று அவர் அந்த கதையை ஆரம்பித்து அவர் சொன்னார். எனக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், நான் படிப்பறிவு இல்லாதவன் தான், அப்படி தான் ஆரம்பித்தார் அவர். எங்கள் ஆரியச்சேரியில் ஒரு நாள் வந்து விவசாய சங்க கொடியேற்றுறதுக்கு ஒரு தோழர் வந்தார். எனக்கு அவர் பேரே மறந்து போச்சு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அவர் பேரே மறந்து போச்சு. அவர் வந்து விவசாய சங்க கொடினா கட்சி கொடி, அன்றைக்கு விவசாய இயக்கத்தினுடைய கொடி, சிவப்பு கொடி ஏற்றதுக்காக வந்தார். நாங்கள்லாம் கூடியிருந்தோம் தோழர். அவர் வந்தார். மரத்தில் நாங்கள் கம்பு நட்டி வச்சுருந்தோம், கொடியை மேலே கட்டி வச்சுருந்தோம். தலைவர் வந்து கொடியேற்றுவார்னு அறிவிச்சோம். கொடியேற்றுறதுக்கு வேகமாக போனவர் அப்படியே நின்றுட்டார். திருப்பி எங்களை பார்த்து திரும்பி வந்தார். இங்கே பாரு, எல்லா கொடியும் இந்த கொடியும் ஒன்றும் இல்லை, இந்த கொடி செங்கோடி இங்கே பறக்கணும்னு சொன்னால் எனக்கு நீங்கள் சில உத்தரவாதங்களை கொடுக்கணும்னு சொல்லி அந்த தோழர் கேட்டிருக்கார். நாங்கள் என்ன இப்படி கொடியேற்றுறதுக்கு ஒரு நிபந்தனை சொல்கிறாருன்னு சொல்லி சொல்லுங்கள் த தலைவரை சொல்லுங்கள் தோழரேன்னு கேட்டோம். இல்லை, இந்த கொடி இங்கே பறக்கணும்னு சொன்னால் உங்கள் கிராமத்தில் சாதிய பாகுபாடுகள் இருந்தால் அதற்கு எதிராக நீங்கள் போராடணும், பெண்ணடிமைத்தனம் இருந்தால் அதற்கு எதிராக போராடணும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் சம உரிமை கொடுத்து நடத்தணும். மூன்றாவது, இந்த கிராமத்தில் உழைப்பு சுரண்டல், பண்ணையாருடைய கொடூரமான ஆதிக்கம் இருந்தால் அதற்கு எதிராக கட்சி நடத்துகிற போராட்டத்துக்கு பூரா வரணும். இதுக்கு பூரா நீங்கள் சரின்னு சொன்னால் நான் கொடியேற்றுறேன், இல்லாட்டி வந்த வழியே போறேன்னு சொல்லியிருக்கார். தோழர்களை நினைத்து பார்க்கிறேன், ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இயக்கத்தினுடைய மிக சாதாரணமான ஒரு தலைவர் ஒரு பிரம்மாண்டமான மூன்று நிபந்தனைகளை புதுசாக கட்சிக்கு வந்த ஒரு அணிகள்கிட்ட விதிக்க முடியுமா என்று பார்த்தால் தோழர்களே, கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தை தவிர வேற யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பெருமிதம் இருக்க முடியாது. அப்போ சரி என்ன பண்ணீங்க தோழர் அப்படின்னு அவராக தொடர்றார். நிச்சயமா நாங்கள் பண்றோம் தோழர், இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் சொன்னோம். அப்புறம் எங்கிட்ட அவர் உத்தரவாதம் சத்தியம் வாங்காத குறையா உத்தரவாதம் வாங்கிட்டு அந்த தோழர் கொடியேற்றிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு நாள் கிராமத்தில் இருந்த தோழர், ஊரில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு தலித் குடும்பத்தில். நாங்கள்லாம் கிராமம்ன்றனால ஒருத்தர் இறந்து போயிட்டா யாரும் வேலைக்கு போக மாட்டோம். ஆகவே நாங்கள் பூரா வீட்டில் இருந்தோம். அவருடைய இறுதி அடக்கத்துக்கான அந்த வேலைகள் நடந்து கொண்டு இருந்தது. ஒரு காலையில் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அவருடைய அடக்கத்திற்காக அவருடைய உடலை கொண்டு போனாங்க. நாங்கள் பூரா அந்த இடத்துல தான் உட்காந்துருந்தோம். அவர் வீட்டுக்கு பின்புறம் வழியாக கொல்லைப்புறம் வழியாக அவருடைய சடலத்தை கொண்டு போய் ஊர் தெரு வழியாக வராமல் வந்து போனாங்க. நாங்கள் உடனே எங்களுக்கு தோணுச்சு, கொடியை பார்த்தோம், என்னன்னா நம்ம தலைவர் நம்மகிட்ட வந்து உத்தரவாதம் கேட்டார, இந்த மாதிரி வந்து தீண்டாமை இருந்தால் அதுக்கு எதிராக போராடுறேன்னு சொன்னார், இப்போ என்ன நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு தீண்டாமை நடக்குதே என்று நாங்கள் பேசினோம். ஐயோ இதெல்லாம் தலையிட முடியாதப்பா, நம்மளை கொன்றுவாங்கன்னு சொல்லி எங்களுக்குள்ள பயம் வந்தது. நான் தான் அந்த அந்த விவசாய சங்கத்தோட செயலாளர். நான் வேகமாக எங்கள் வீட்டுக்கு ஓடினேன், யார்கிட்டையும் கேட்கல. வீட்டிலேருந்து ரெண்டு சிவப்பு கொடி எடுத்து ஒரு கொம்பில் கட்டினேன். வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்தோம். அது வந்து ஊருக்கு பின்புறமாக கொண்டு போகிற அந்த அந்த சடலத்தை போய் வழிமறித்தோம். நாங்கள் தோளில் சுமந்தோம். ஊர் தெருவில் எல்லாரும் பிணங்களும் கொண்டு போகிற பாதை வழியாக அந்த தலித்தினுடைய சடலத்தை சுமந்து கூட நாங்கள் ஊருக்குள்ளே வந்தோம். என்னடா புது பழக்கம் சொல்லி நீ அடிக்க வந்தாங்க. நாங்கள் வந்து கிராம கிராமப்புற தோழர்கள் சொன்னாங்க, நாங்கள் வந்து கைகளில் வச்சிருந்த செங்கொடியை அந்த பிரேதத்துக்கு முன்னாடி உயர பிடித்து கொண்டு செங்கொடிக்கு ஜே என்று கோஷமிட்டவாறே நடந்தோம். அடிக்க வந்தவங்க திரும்பி போனாங்கன்னு சொன்னார். தோழர்களே, படிப்பறிவில்லாத ஒரு சாதாரண தோழர்கள் மத்தியில் இந்த இயக்கம் உருவாக்கி இருக்கிற மாபெரும் ஒரு சமத்துவ சிந்தனை என்று நாம் பார்க்கிறோம். இந்த சிந்தனையினுடைய விலைதான் இவ்வளவு முயற்சி பண்ணி அவங்க புத்தகத்தை விற்றாலும் கூட அதை யாரும் கொள்ளவில்லை, அதை குறித்து கருத்து வரவில்லை என்று நாம் வந்து பார்க்கிறோம். ஆகவே யாரும் கண்டுகொள்ளாத சூழலில் இப்படி ஒரு புத்தகத்தை எழுதணுமா என்று கேட்டால் அது ரொம்ப தப்பான கேள்வியாக போயிடும். காரணம், இது ஒரு ஏதோ ரெண்டு பக்கம் மூணு பக்கம் எழுதப்பட்ட வரலாற்று ஆவணங்கள் இல்லாத ஒரு நூல் கிடையாது. தோழர் செல்வா குறிப்பிட்டதை போல அல்லது தோழர் ஜிஆர் பேச இருப்பதை போல புத்தகத்தினுடைய ஒவ்வொரு பக்கமும் தோழர்கள் அது வந்து அடிப்படையான உண்மை இல்லை என்பதற்கு ஒரு முப்பது பேரை கொலை பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு வேளை ஒரு பகுதி நம்பியிருக்கலாம். பதினேழாயிரம் பேரை கொலை செய்தார்கள் கம்யூனிஸ்டுகள் என்கிற செய்தியை ஒரு வடிகட்டிய முட்டாள் கூட நம்ப மாட்டான் என்பதற்கு நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். அப்படிப்பட்ட முறையில் நம்ம வந்து இந்த நூலை இப்போ இது எது எந்த வழியாக முக்கியத்துவம் பெறுகிறது, கம்யூனிஸ்டுகளை எதிர்க்க வேண்டும் என்பதை கோட்பாடாக கொண்டிருப்பவர்கள் அந்த நூலை கையில் வைத்துக்கொண்டு கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் அல்லது அறிவாளிகள் கூடியிருக்கக்கூடிய இடத்தில் மட்டுமே தான் இந்த புத்தகத்தை பேசப்படுகிறது. எது? சிபிஎம் அரசின் இனப்படுகொலை. வேற எங்கேயும் களத்திலேயோ என் நான் இப்போ என்னால் சவால் விட்டு சொல்ல முடியும், தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தலித் இயக்கத்துடைய அலுவலகத்திலும் இந்த புத்தகம் இல்லை. எந்த தலித் இயக்கமும் இதை படிக்க வேண்டும் என்று தன்னுடைய அணிகளுக்கு வேண்டுகோள் விடவில்லை என்பதையெல்லாம் நாம் கவனத்தில் வைக்க வேண்டியிருக்கு. காரணம், பாசிச அபாயத்தை நாம் எந்த புள்ளியில் ஒன்றிணைய வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய இடதுசாரி கருத்தியலின்பால் ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய தலித் இயக்கங்களும் அந்த அரசியலை மிகச் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நம்ம வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இப்போது அவர்கள் ஒரு அரசியலை இங்கே செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது தலித்துகளையும் தலித் இயக்கங்களையும் இடதுசாரிகளையும் துண்டாட வேண்டும் என்கிற ஒரு அரசியலை செய்ய வேண்டும் நினைக்கிறார்கள். இந்த நூல் இங்கே தேவ நம்முடைய செல்வா குறிப்பிட்டதை போல யாரெல்லாம் இந்த புத்தக அந்த பிரச்சாரத்துக்கு இரையாகி, அதாவது வந்து அந்த அரசியலுக்கு இரையாகிறது இருக்குல்ல, அது அவதூறு நான் சொல்லவே மாட்டேன், அது நிச்சயமாக ஒரு அரசியல். அந்த அரசியலுக்கு அவர்கள் அந்த நூலை படித்து இரையானவர்கள், அந்த இரையானவர்கள் கூட நம்முடைய இந்த தமிழ் மார்க்ஸ் குழுவினரால் கொண்டு வந்திருக்கக்கூடிய நூலை படிக்கிற போது அந்த இரையானவர்கள் கூட அதிலிருந்து மீள முடியும் என்கிற மிக வலிமையான செய்திகளோடு இந்த புத்தகம் வந்திருக்கிறது. நான் இந்த நேரத்தில் உறுதிபட சொல்வேன், எப்படி இடதுசாரிக்கு எதிரான ஒரு கருத்தியலை விதைக்க வேண்டும் என்பவர்கள் தலித் முரசு வெளியிட்ட நூலையும் கருப்பு பிரதிகள் வெளியிட்ட நூலையும் யாரும் விருப்பமில்லாத ஒரு அரங்கங்களில் கூட அவர்கள் தூக்கி சுமந்தார்களோ அதைவிட பல மடங்கு அதிகமாக இப்போது bharathi puthakalayam வெளியிட்டிருக்கக்கூடிய நூலை, தமிழ் மார்க்ஸ் குழுவினரால் கொண்டு வந்திருக்கப்பட்ட நூலை, சதீஸ்வரன் என்கிற ஒரு அருமையான தோழர் மொழிபெயர்த்திருக்கக்கூடிய இந்த நூலை தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்க்கிற பணியை நிச்சயமாக நம்முடைய கடமையாக கொள்ள வேண்டும். அந்த பணியை செய்வதில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நிச்சயமாக முதன்மை பங்கு வகிக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிடுகிறேன். அவ்வாறு சொல்வதற்கு காரணம், இது ஏதோ ஒரு புத்தக வெளியீட்டு விழா என்பதற்காக மட்டுமல்ல, இந்த இந்த செய்தி பலருக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ எனக்கு கூட முதல்ல படிக்கிற போது, ஏன்னா நம்முடைய இயக்கம் நமக்கு அப்படித்தான் சொல்லிக் கொடுத்துருக்கு, விமர்சனம் இல்லாமல் எதையும் ஏற்க வேண்டும், இப்படி நடந்திருக்குமா, நடக்காமல் இப்படி ஒரு செய்தியை சொல்ல முடியுமா என்றெல்லாம் கூட சிந்தனைகள் வயப்பட்டவர்கள் இன்றைக்கும் கூட அந்த தவறான அரசியல் பிரச்சாரத்துக்கு இரையாகி இதை ஒரு வேத நூல் போல் கையில் வைத்து கொண்டு பேசி கொண்டிருக்கிற பல பள்ளிக்கூட கல் கல்லூரி மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் பேசி கொண்டிருக்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம கூகுளில் போய் நீங்கள் வந்து மரிஜாபின்னு அடிச்சு பாருங்க, அவ்வளவு புத்தகங்கள், அதாவது வந்து ஒரு நூறு வரிகளில் அவ்வளவு வன்மத்தை அவ்வளவு வக்கிரத்தை வந்து கொட்டி வச்சிருக்காங்க. தோழர்களை, நான் இந்த அரங்கத்தில் நான் நம்முடைய இளம் தோழர்களை கேட்டுக்கொள்வது, இனிமேல் கூகுளில் போய் மரிஜாபி என்று அடித்தால் அது ஜோதிபாசு அரசாங்கத்தின் இனப்படுகொலை என்று வரக்கூடாது. இது வந்து மரிஜாபியில் கம்யூனிஸ்டுகள் படுகொலை செய்தார்கள் என்கிற புரட்டுக்கு கம்யூனிஸ்டுகளுடைய பதிலடி என்கிற முறையில் அது ஒரு பதிவு இருந்தால் நம்ம பதிவு நூறு பதிவு இருக்க வேண்டும். அதை நம்முடைய தோழர்கள் இணையத்தில் பதிவேற்ற வேண்டும். அது வீடியோவாக அல்லது வந்து எழுத்து வடிவத்தில் உண்மையின் அடிப்படையில் இதை நம்முடைய அந்த வகையில் நம்முடைய தோழர் எதிர்மறையாற்றுவதற்கு தமிழ் மார்க்ஸ் குழுவினுடைய இந்த முயற்சி என்பது உண்மையில் மகத்தான ஒரு முயற்சி. நம்முடைய ஒரு கூட்டு உழைப்பாக bharathi puthakalayam, தமிழ் மார்க்ஸ், நம்முடைய தோழர் வீபா கணேசன் எல்லோருமாக சேர்ந்த அந்த கூட்டு உழைப்பு ஒரு காலத்தில் நாம் இதற்கு பதில் சொல்லாமே போயிட்டோம்னு சொன்னால் அது வரலாற்றில் மிகப்பெரிய பிழையாகிவிடும் என்கிற அந்த சூழலை நாம் புரிந்து கொள்வதற்கும் மிக ஆணித்தரமாக நம்முடைய உழைப்பை நாம் வந்து பறைசாற்றுவதற்கும் இந்த புத்தகம் பயன்படுகிறது என்கிற முறையில் நான் இதற்கு என்னுடைய மிக முக்கியமான அன்பை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். மற்றபடி நம்ம வந்து எப்பயுமே சலனப்பட்டதே கிடையாது. அதற்கு காரணம், களம் மிகச் சரியான பதிலடியை நூலை வெளியிட்டவர்களுக்கு ஏற்கனவே கொடுத்து விட்டு என்பதை ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு அரங்கத்திலும் பார்த்து ரசித்தவன் என்கிற முறையில் நான் அது அந்த உணர்வை உங்களிடம் வந்து கடத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.